Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் குரு வழிபாட்டின் சிறப்பம்சங்கள். ஈஸ்வரன் என்று தனியாக ஒருவனை வைத்துக்கொண்டு உபாசிக்காமல் குருவையே அப்படி உபாசிப்பதற்கு ஆதரவாக சில காரணங்கள் உண்டு. முக்கியமாக ஈஸ்வரன் நம் கண்ணுக்கு தெரியவில்லை. அவனை மகான்களின் வர்ணனைகளிலிருந்து பாவனையாகத்தான் மனசில் கல்பித்து பார்க்க முடிகிறது. குருவோ கண்ணுக்கு தெரிகிறார். அவரோடு நாம் கலந்து பழக முடிகிறது. நேருக்கு நேர் கேட்டுக்கொள்ள முடிகிறது. ஈஸ்வரனால் நமக்கு நடக்க வேண்டிய கர்மநாசம், ஞான பிராப்தி எல்லாம் இவரே நடத்தி கொடுக்கிறார். நாமே நேரே ஈஸ்வரனிடம் பிரார்த்தித்து கொண்டால் அவன் நமக்கு செய்கிற அனுகிரகத்தை விட ஜாஸ்தியாகவே நாம் அவனை பிரார்த்திக்காமல் குருவையே பிரார்த்திக்கும் போது அந்த குருவின் மூலம் பெற்றுவிடலாம். எப்படி என்கிறீர்களா? நாமே நேராக ஈஸ்வரனிடம் பிரார்த்திக்கிறோம் என்றால் நம்முடைய பிரார்த்தனா சக்தி எவ்வளவு? ரொம்ப கொஞ்சம்தான். மனசின் ஆழத்திலிருந்து தீவிரமாக பிரார்த்திக்கவே நமக்கு தெரியாது. அதோடு நமக்கேதான் நாம் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நம்முடைய சொந்த நலனையேதான் ஈஸ்வரனிடம் வேண்டுகிறோம். இதற்கு அவன் செவிசாய்க்க மாட்டான் என்றில்லை. ஆனாலும் நம்முடைய அல்ப பிரார்த்தனா பலத்தில் நமக்காகவே நாம் வேண்டிக் கொள்வதற்கு அவன் பெரிசாக எப்படி ஒரு பலன் தருவான்? ஆனால் நாம் குருவே எல்லாம் என்று இருந்துவிட்டால் அவர் இந்த குழந்தைக்காக நாம் தான் பிரார்த்திச்சுக்கணும் என்று ஈஸ்வரனிடம் நம் சார்பில் பிரார்த்தனை செய்வார். அவர் நம்மை போல ஈஸ்வரனை நேரில் தெரிந்து கொள்ளாதவர் இல்லை. அவருடைய பிரார்த்தனா சக்தி மிகவும் பலமானது. நமக்கு எட்டா கையனாக இருக்கும் ஈஸ்வரனுக்கு சமீபத்திலேயே இருப்பவர் அவர். தன்னுடைய வலுவாய்ந்த பிரார்த்தனா சக்தியோடு அவர் நமக்காக அவனிடம் வேண்டிக் கொண்டு எடுத்துச் சொல்லி கேட்டுக்கொள்கிற போது அவன் அதை நிச்சயம் கேட்கத்தானே கேட்பான். நாம் எக்கேடு கெட்டு போனாலும் குருவுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. அப்படி இருந்தும் அவர் பரம கருணையோடு நமக்கு உபதேசம் பண்ணி நம் அழுக்கை போக்குவதற்கு பாடுபட்டு ஸ்வயநலமே கொஞ்சம் கூட கலக்காமல் நம் பொருட்டாகவே ஈஸ்வரனிடம் வேண்டிக் கொள்கிறார் என்றால் அதற்கு வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி தானே. நம்முடைய சாதனை, பிரார்த்தனை ஆகியவற்றுக்காக ஈஸ்வரன் ஏதோ கால் பங்கு வீசம் பங்கு அனுகிரகம் பண்ணுவான் என்றால் நமக்காக குரு பிரார்த்திக்கும் போது முழு பங்கும் பண்ணிவிடுவான்.
லௌகீகத்திலேயே பார்க்கிறோமொழியோ, கவர்னர் மந்திரி மாதிரி ஒருவரால் நமக்கு ஒரு காரியம் நடக்கும் என்றால் நாமே அவரிடம் போய் நிற்க முடியுமா? நமக்கு பேட்டி கிடைக்குமா? அவரிடம் சாய்க்கால் உள்ளவராக இருக்கிற நமக்கு தெரிந்த ஒருவரிடம் நாம் போய் முறையிட்டாலே போதுமானதாக இருக்கிறதல்லவா? இவருடைய சிபாரிசுக்காகவே கவர்னர் நம்மை பார்க்க கூட பார்க்காமல் நமக்கு வேண்டிய காரியம் ஆவதற்கு உத்தரவு போட்டு விடுகிறார் அல்லவா? ஈஸ்வரனிடம் நாம் போக வேண்டாம். நாம் போய் நடத்தி கொள்வதை விட இன்னும் நூறு பங்கு நன்றாக நமக்கு அவனிடம் சொல்லி நடத்தி கொடுப்பதற்காக இருக்கிற குருவிடம் போய் அவரிடமே முறையிட்டு விட்டால் போதும். நாமாக நம் கர்மாவை கழித்து கொள்வது கஷ்டம். குருவுக்கு ஈஸ்வரன் கொடுத்திருக்கிற விசேஷ சக்தியால் அவர் நம் கர்மாவிலே எவ்வளவோ பங்கு கழிந்து போவதற்கு சகாயம் செய்வார். தம்முடைய தபோ சக்தியை கூட அதற்கு செலவழிப்பார். பரம கருணாமூர்த்தியாகவும் தியாகியாகவும் இருக்கப்பட்ட அவர் ஓரளவுக்கு தாமே கூட நம் கர்மாவை வாங்கி கொண்டு அனுபவித்து நமக்கு பாரத்தை குறைப்பார். இப்படி அவர் தம்மை வருத்தி கொண்டுதான் நமக்கு ஈஸ்வரனிடமிருந்து ஓய்வு பெற்று தர வேண்டுமென்றில்லை. அவர் அவனிடம் ரொம்ப நெருக்கமாக இருப்பவரானால் சுவாதீனமாகவே அவன்கிட்டே இவனுக்காக இந்த அனுகிரகம் பண்ணு, பண்ணியே ஆகணும், என்ன பண்றையா இல்லையா என்பார். ஆகா பண்றேன் என்று ஈஸ்வரனும் அவர் சொன்னபடியே செய்து விடுவான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம தெய்வத்தின் குரல் பகுதிகளை உடனடியாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், கோவில்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.